தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
நீ பேசாம அத்தை சொல்றது மாதிரி அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிறியா?
பைத்தியம் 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 மாதிரி எதையாவது நினைச்சுக்கிட்டு எதையாவது உளறிட்டு இருக்காத. உங்க வீட்டு ஆளுங்க மொத்தமா என்ன மாப்பிள்ள மாப்பிள்ளைன்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. இப்ப நீ வந்து உட்காந்துக்கிட்டு பேசாம எந்திரிச்சு வாடி போலாம். பசியோட இருப்பேன்னு கூட்டிட்டு வந்து உட்கார வச்சேன் பாரு, என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்.
பாதச்சுவடு தேடி தேடி கால்கள்
ஜீவா,
நீ உளறதெல்லாம் கேட்டுட்டு என்னால சும்மா உட்காந்துட்டு இருக்க முடியாது. நீ குடிச்சிட்டு வா, நான் வெளியில வெயிட் பண்றேன்.
போராளே பொண்ணு தாயே பொல பொலவென்று கண்ணீர் விட்டு.
ஜீவா, ஏண்டா கோவப்படுற? நான் சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கோடா.
ஐயோ பண்ணி கொஞ்சம் அமைதியா வரியா? நான் வண்டி ஓட்டணும்.
நீயே என்ன புரிஞ்சுக்கலன்னா யாரு ஜீவா என்ன புரிஞ்சுப்பா?
புரிஞ்சுக்கிட்டேன்டி, ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். என்ன பாக்கையில தான் இழிச்ச வாய் மாதிரி தெரியுதுல்ல. என்ன சொன்னாலும் மண்டையாட்டிட்டு போறதுனால கடைசியில விட்டுட்டும் போக சொல்றல்ல நீ.
ஜீவா, நான் எங்கடா மொத்தமா விட்டுட்டு போகணும்னு சொன்னேன்? நம்ம ஃப்ரெண்டாவே இருந்துக்கலாம், அப்பதான் காலம் முழுக்க கூடவே இருக்க முடியும்னு தாண்டா சொல்றேன்.
இங்க பாரு, திரும்ப திரும்ப பேசி என்ன டென்ஷன் பண்ணாத. தயவு செஞ்சு கொஞ்சம் அமைதியா வா. எனக்கு அப்படியே பிரஷர் தலைக்கு ஏறி தலையை வெடிச்சிடும் போல் இருக்கு.
என்ன கூட்டிட்டு போறதுனால யாரும் ப்ரெஷர் ஆக்கிக்க வேண்டாம். என்னை இறக்கி விடு, நான் பஸ்ஸில் போய்க்கிறேன்.
எனக்கு ஒரு சிலர் மாதிரி பாதியில விட்டுட்டு போற பழக்கம்லாம் கிடையாதுங்க. எடுத்தோம்னா லைஃப் முழுக்க டிராவல் பண்ணி கடைசி வரைக்கும் அவங்கள பத்திரமா கொண்டு போய் சேர்க்க வேண்டியது என்னோட பொறுப்பு, என்னோட கடமை. அதை நான் செஞ்சிடறேன். அதுக்கப்புறம் உங்க இஷ்டம்.
கலங்கோ வந்தால் என்ன பாரு, அதுக்கும் நெல்லான்னு தான் பேரு. அடமந்தாயில நின்னாலும் நீ வீரபாண்டி தேரு. ராசாவே உன்ன நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க.
அப்பாடா, 2 நாளா பட்னியா கிடந்ததுக்கு இன்னைக்கு சூப்பர் சாப்பாடுறா சாமி.
ஏய், சாப்பிட்டதுக்கு அடையாளமா ஒரு பருக்க ரெண்டு பருக்கைனால விட்டு வைக்கலாம்ல. ஏதோ புதுசா தட்டு வாங்கின மாதிரி வலிச்சு நக்கிட்டு உட்கார்ந்துருக்க.
பசி அத்தை கிழவி, பசி அந்த அளவுக்கு பசி குடலை புடுங்கி பிச்சு எடுத்துருச்சுன்னா பாரேன். என்ன பசி! வாழ்க்கையில பசிங்கிறதையே அனுபவிக்காதனா. ஒரு நாளைக்கு எப்படியும் 4 வேளை 5 வேளையா பிரிச்சு சாப்பிட்றேனா, இந்த 2 நாள் தான் அத்தை கிழவி பசினா என்ன தூக்கம்னா என்னன்னே எனக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு.
நீ நான் செத்து கிடந்தா கூட இந்த பக்கம் பணத்தை போட்டுட்டு அந்த பக்கம் புறக்கி திம்பேன்னு நினைச்சேன். முடியாம கிடந்ததுக்கே 2 நாளா சாப்பிடாம கிடந்திருக்க. அம்புட்டு பாசமாடி.
பாசமானு கேட்டா என்னத்த சொல்றது? உண்மையை சொல்ல போனா பாசமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஏதோ இப்படி ஒரு கிழவி இந்த வீட்டுக்குள்ள வளாத்திக்கிட்டு தெரிஞ்சிச்சே, நமக்கு வேலை வேலைக்கு வேலை பார்த்து சோறாக்கி குழம்பு வச்சு கொடுத்துச்சு. அப்பேற்பட்ட ஜீவன் கையால சாப்பிட்டு வளர்ந்த உடம்பு இனிமே யாரு கையால சாப்பிடும்னு நினைச்சு வருத்தப்பட்டேன். மற்றபடியெல்லாம் நீ பாசம்னு நினைச்சுக்கிறாத.
அதானே கேட்டேன், எங்க பாசம் கீசந்தேன் வந்து தள்ளிருச்சோன்னு நினைச்சுப்புட்டேன். அண்ணன் எப்ப சாவேன், திண்ணை எப்ப காலியாகும்னு காத்துக்கிட்டு கிடந்த குரூப்பு தானடி நீங்கெல்லாம்.
ஆமா ஆமா, கிடந்தாங்க கிடந்தாங்க. கிடந்த உங்களுக்கு தானே தெரியும் என்ன கடையா கிடந்தோம்னு. சரி, என்ன கோழி உரிச்சது மாதிரி கொறிச்சுக்கிட்டே இருக்காத கிழவி, சாப்பிட்டுட்டு குடு.
போது முடி, ஒரு மாதிரி நெஞ்செல்லாம் கனத்தாப்புல இருக்கு, சாப்பிட முடியல.
போட்டதே அரைக்கரண்டி சோறு தானே கிழவி, அதை கூட உன்னால சாப்பிட முடியலையா?
பசிக்குதுடி, ஆனா சாப்பிடணும்னு நினைச்சா சாப்பிட முடியல. என்ன செய்ய சொல்ற? வயிறெல்லாம் ஒரு மாதிரி உப்புசமா இருக்கு பத்தியா.
அது ஒண்ணுமில்ல கிழவி, இந்த ஆஸ்பத்திரி வாடைக்குள்ளேயே கிடந்துட்டு வந்தோம்ல, அதனால சாப்பிட முடியலன்னு நினைக்கிறேன். அதனால தான் என்னால் கூட 2 பிளேட்டுக்கு மேலே 3வது பிளேட்டு முக்கி முக்கி பார்த்தேன். சரி போட்டா வீணா போயிரன்னு செத்த செண்டு சாப்பிட்டுக்கறலாமேன்னு மூடி வச்சுட்டேன். சரி குடு, அப்புறமே உனக்கும் போட்டு தரேன்.
இந்தாம் டீ, எடுத்துட்டு போய் கொட்டிப்புட்டு கழுவு. அப்பத்தா அரடி இது, அரடி இது, என் தங்க அரடி. வாடா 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 என் ராசா வாங்க. அப்பத்தா.
ச்சே, அப்பத்தாக்கு உடம்புக்கு முடியல, ரொம்ப போட்டு அமுக்கிக்கிட்டு உட்காரக்கூடாது, கொஞ்சம் தள்ளி உட்காரு.
ஏண்டி என் பேரன் உட்காந்துட்டு போறேன் விடு. அத்தாடி என் புள்ளைய பார்க்காம 2-3 நாள் ஆச்சடி என் சாமி. நல்லா இருக்கியா? அலமேலாத்தான் எங்க அப்பத்தாட்ட கூட்டிட்டு போங்க, எங்க அப்பத்தாவை வர சொல்லுங்க, நான் இப்பவே எங்க அப்பத்தாவை பார்த்தே ஆகணும்னு 2 நாளும் உங்க பேரன் அழுத மெனிக்காத்தானே இருந்தேன். சமாதானப்படுத்த முன்ன நான் பட்ட பாடு எனக்குத்தான் தெரியும். ஆமா வனசா, பாவம் இந்த பயலால உனக்கும் தேவையில்லாத சிரமம். ஆமா இந்த ஆத்தா ஒண்ணு 2 நாள் அங்க இருந்த பையன் அம்மா அப்பான்னு கூட தேடாம எங்க அப்பத்தா அப்பத்தான்னு அப்பத்தாவையே நினைச்சுக்கிட்டு உருகிக்கிட்டு கிடக்கானே இந்த பையனை நான் அதுக்காக சொல்றேன். வச்சிருந்ததுனால நான் என்ன குறைஞ்சா போயிட்டேன். அப்புறம் பூமாரி என்ன, என் மருமையும் கிச்சா என்ன? அப்பத்தா அன்னைக்கு நான் எழுப்ப எழுப்ப நீ ஏன் தூங்கிக்கிட்டே இருந்த? நீ ஏன் அப்பத்தா என்கிட்ட அன்னைக்கு பேசவே இல்ல?
ஏக்கா பேசிக்கிட்டு இந்த தட்டை கொண்டு போய் வச்சுட்டு வந்துடுறேன்.
நான் போட்டி நெடுவாளி, போய் வேலையை பாரு போ. சொல்லு அப்பத்தா, நீ ஏன் அன்னைக்கு என்கிட்ட பேசாம தூங்கிக்கிட்டே இருந்த? எனக்கு எவ்வளவு பயமா இருந்துச்சு தெரியுமா? சித்தி எல்லாம் ஊ ஊன்னு அழுதுகிட்டே இருந்துச்சு. ஒண்ணும் இல்லடியே ராசா, அப்பத்தான் அன்னைக்கு சோறு திங்காம கிடந்தேன்ல, அதே லேசா தலை சுத்திக்கிட்டு மயக்கம் வந்துருச்சு. இனிமே அப்பத்தா வேலை வேலைக்கு சாப்பிட்டுக்கிறேன், உன் கூட சேர்ந்து விளையாடுறேன், சரியா? ஆனா நீ இனிமே ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போக கூடாது. போக மாட்டேன்டா போக மாட்டேன்டா, அப்பத்தா இனிமே உன் கூடவே இருக்கேன், சரியா?
நெடுவாளி, தம்பி வந்திருந்தானேன்னு அவனுக்காண்டி கொஞ்சம் பழம் வாங்கினேன். அங்கனக்குள்ளேயே போட்டுட்டு வந்தா பூமாரியும் திங்க மாட்டா. அதான் எல்லாத்தையும் கவர்ல போட்டு கொண்டுட்டு வந்தேன். அப்புறமே ஆத்தாக்கு ரெண்டு உரிச்சு கொடுத்துட்டு தம்பிக்கும் கொடு.
அக்கா, இவன் வந்தான்ங்கிறதுக்காண்டி வாங்கினியாக்க? இவன் என்னத்தை கொடுத்தாலும் சாப்பிட்டுக்குருவேன்க்கா. என் மையன் என்னைய மாதிரி. இவனுக்காண்டி வாங்கணும்னு சொல்ற, அதை எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு நீட்டிக்கிட்டு இருக்க. ஏன் அங்கனக்குள்ள இருக்கிறதெல்லாம் புள்ள இல்லையா? அதுட்ட கொடுத்தா அது திங்காதானே?
இல்லட்டி நெடுவாளி, என் மகன் இந்த முறுக்கு மிச்சருன்னு இருக்குவாரு, அதுகளைத்தான் திம்பா. இந்த பழம் பண்டம் தொட்டு வாயில வைக்க மாட்டாட்டி. என் பிள்ளைக்காண்டி தான் நாங்கனக்குள்ள வந்து இருக்கானேன்னு வாங்கினேன். அது அவங்க அப்பத்தாங்கனக்குள்ள என்னத்தையாவது வச்சு திணிச்சுக்கிட்டே இருக்கும் பத்தியா, அந்த நினப்பு வந்துடக்கூடாதுல்ல. அதுக்காக உன் மயனுக்கு ஒன்னொன்னா வாங்கி கொடுத்தேன். ஆனா எங்க என்ன வாங்கி கொடுத்தாலும் எங்க அப்பத்தானே வேணும்னு ஒரே அடம். அப்படியாடி என் சாமி? ஆமா அப்பத்தா.
இந்த பையன் நான் இல்லைனாலும் சரி, அவங்க அப்பா இல்லைனாலும் சரி, ஒரு நாள் கூட தேடாதுக்கா. ஆனா அவங்க அப்பத்தா ஒரு பொழுது எங்கேயாவது வெளியில போயிருச்சுன்னா போச்சு. காலையில பள்ளிக்கூடம் போகையிலையும் சரி, வீட்டுக்கு வரையிலையும் சரி, அப்பத்தா அப்பத்தான்னு வாசல்ல வண்டி நிட்டாட்லர்ல இருந்து கத்திக்கிட்டே வருவேங்க்கா. இந்த கிழவி என்னடானா என் புள்ளைய விட்டுட்டு போக பார்த்துருச்சு.
சரி சரி விடும்டி நெடுவாளி, அழுகாத. எதுக்கு பழுகுற? அதான் ஆத்தாவுக்கு நல்லபடியா தேவலையாக்கி கூட்டிட்டு வந்துட்டீல, அது வரைக்கும் சந்தோஷம்னு நினைச்சுக்க. தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போயிருச்சுன்னு நினைச்சுக்கிருவான்.
அப்படித்தான் மனசாக்கா நானும் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த வீட்டில் யாருக்காவது ஏதாவது ஒன்று வந்துட்டா பொழுதோட கொலைய புடுங்க, கொம்ப புடுங்க, அதை வேக போட இதை வேக போடன்னு என்னத்தையாவது ஒன்று பண்ணி எங்களுக்கு ஒரு காய்ச்ச கூட 2 நாளைக்கு மேலே இல்லாமல் பண்ணிரு. ஆனால் அதுக்கு ஒன்று வந்துச்சுன்னா எங்களால் தாங்க முடியாதுன்னு இந்த கிழவிக்கு தெரியுதாக்கா? எவ எவளோ என்னவோ சொல்றாளுகன்னு கண்டதையும் நினச்சிக்கிட்டு கிடந்து எதில் கொண்டு போய் இழுத்து விட்டுருச்சு பத்தியா?
சரி, அப்ப நான் கிளம்புறேன்.
உள்ள வந்து அத்தையை பார்த்துட்டு போலாம்ல.
இல்ல பரவாயில்ல, டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
ஜீவா, வண்டி சத்தம் கேட்டுச்சேன்னு வந்தேன். வாங்கப்பா, உள்ள போலாம் வாங்க.
இல்லக்கா, டைம் ஆச்சு.
வாப்பா, இவ்வளவு தூரம் வந்துட்டு வீட்டுக்குள்ள வராம போவியா? உள்ள வந்து ஒரு வாய் காஃபியாவது குடிச்சிட்டு போவா.
இல்லக்கா, அப்பா ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க.
அப்பானா ஃபோன் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதுக்கெல்லாம் என்ன பண்றது? அம்சி குந்தாணி, என்ன கல்லு மாதிரி நிக்கிற? சொல்லி கூட்டிட்டு வா.
வா ஜீவா.
சரி வரேன்க்கா, வரேன் வரேன்.
வாங்கப்பா, உள்ள வாங்க.
ஜீவா வாப்பா, வந்து உட்காரு வா.
இருக்கட்டும் இருக்கட்டும்மா, நீங்க உடம்ப பார்த்துக்கோங்க. வேலை வேலைக்கு மெடிசன்ஸ் எல்லாம் கரெக்டாக போடுங்க. அக்கா சொல்றதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டாலே உங்களுக்கு ஒரு ப்ராப்ளமும் இல்லைம்மா.
சரியா சரியா, உனக்கும் அமுசாவுக்கும் ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்த்துட்டேன்னா நான் அப்பவே கண்ணை மூடிடுவேன். என்ன செய்யறது, அந்த ஒரு விஷயந்தான் அவட்டம் கடந்து அடிச்சுக்கிட்டு கிடக்கு.
அதெல்லாம் பார்த்துக்கலாமா, நீங்க ஃபர்ஸ்ட் உங்க உடம்ப பார்த்துக்கோங்க. நீங்க நல்லா இருந்தா தானே நாங்க நல்லா இருக்க முடியும்.
வா, ஹாஸ்பிட்டல் செலவு மெடிசன் செலவெல்லாம் பாதி நீனும் மாடனும் பார்த்துருக்கீங்க. உனக்கு எவ்வளோ செலவாச்சுன்னு சொல்லுப்பா, நான் எடுத்து கொடுத்துட்றேன்.
ஐயோ அக்கா, அதெல்லாம் ஒரு ப்ராப்ளமும் இல்லக்கா, விடுங்க.
அது எப்படிப்பா தம்பி, மத்தது பரவாயில்ல, காசு விஷயத்துல சரியா இருக்காதுப்பா. கல்யாணத்துக்கு முன்னாடியே வைத்திய செலவு பார்த்துக்கிட்டு தெரிஞ்சேன், பொண்ணு வீட்டுக்கு பணம் காசு செலவழிச்சான்னு அது ஒரு குறை வந்துடும். என்னத்துக்கு நீங்க எம்புட்டுன்னு சொல்லுங்க, நாங்க காசு எடுத்து கொடுத்துட்றோம்.
அம்மா, கிச்சா அப்பா அந்த அண்ணன் செலவு பண்ணியிருந்தாலும் இதே மாதிரி தான் எடுத்து கொடுப்பீங்களா?
இல்லப்பா, இருந்தாலும்
நான் தான் இந்த வீட்டில் அதிகமா உரிமை எடுத்து அம்மா அக்கான்னு ஓவரா பழகுறனோ? நீங்க யாருமே என்ன இந்த வீட்டு பிள்ளையா நினைக்கல.
என்ன தம்பி இப்படி சொல்லிவிட்ட? என் வீட்டுக்காருக்கு கூட பிறந்த தம்பி இருந்திருந்தா எப்படி நினைப்போமோ அதே மாதிரிதான் உன்னையவும் நினைக்கிறான். அம்சாவை கட்டிக்க போற மாப்பிள்ள நீ, உன்னைய வேத்தாளா நினைப்பமா? இந்த வீட்டு ஆளுதாப்பா நீனு.
அப்படி நினைச்சீங்கன்னா பணத்தை கொடுக்கணும்னு நினைக்க மாட்டீங்கல்லக்கா. நம்ம குடும்பத்தாளுக்கு நம்ம தானே செய்யணும்னு தானே நினைப்பீங்க.
எல்லாம் சரிதான்ப்பா, இருந்தாலும் பணம் காசுன்னு வரையில.
எல்லாம் சரிதான்னா இதுவும் சரியாதாம்மா இருக்கும். சரி, அப்பா 2-3 வாட்டி கால் பண்ணிட்டாங்க. அப்ப நான் கிளம்புறேன், போயிட்டு வரேம்மா. போயிட்டு வரேன்டா கிச்சா.
சித்தப்பா, எனக்கு சாக்லேட் வாங்கிட்டு வரலையா?
சித்தப்பா ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்தேனா, அதனால உனக்கு எதுவும் வாங்காம வந்துட்டேன். நெக்ஸ்ட் டைம் வரும்போது நல்ல பெரிய சாக்லேட்டா வாங்கிட்டு வரேன், ஓகேவா?
நிஜமா?
நிஜமா. உனக்கு என்னெல்லாம் வேணும்னு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வாங்கிட்டு வரேன், ஓகே?
ம், சரி சித்தப்பா.
அக்கா அப்ப கிளம்புறேன்.
ஆ சரிப்பா தம்பி, போயிட்டு வாங்க.
அக்கா போயிட்டு வரேன்.
ஆ வாங்க வாங்க புது மாப்பிள்ள, போயிட்டு வாங்க.
அக்கா விக்கி கொடைக்கானல் போனானே, வந்துட்டானா?
இது நல்லாவுல இருக்கு. ஃப்ரெண்டு வந்துட்டாங்களான்னு என்கிட்ட கேக்குறியே, அப்ப அந்த பக்கம் போனுக்குன்னு கூட பேசுறதில்ல போல் இருக்கே. 24 மணி நேரமா அம்சா கூட தானே?
ஐயோ இல்லக்கா, 2 நாளா ஹாஸ்பிட்டல்ல இருந்தேன்ல, அந்த டென்ஷன்ல அவனுக்கு கால் பண்ணல, அதனால தான் கேட்டேன்.
நான் சும்மா விளையாட்டுக்கு தாப்பா சொன்னேன். இன்னைக்கு நைட்டு தான் கிளம்புறோம்னு சொன்னாங்க.
ஓ ஓகே ஓகேக்கா, நான் அப்ப வீட்டுக்கு போயிட்டு பேசிக்கிறேன்.
ஆ சரிப்பா ஜீவா.
சரிக்கா, அப்ப எல்லாருக்கும் போயிட்டு வரேன். அம்மா போயிட்டு வரேன்.
பார்த்து பத்திரமா போகணும்ப்பா. வண்டி வாசியில போகையில கவனமா போகணும்.
ஆ சரிங்கம்மா.
என்னடி அம்சி குந்தாணி, எல்லார்கிட்டையும் போயிட்டு வரேன் போயிட்டு வரேன்னு கூப்பாடு போட்டுச்சு, உன்கிட்ட உன்னைய பார்த்து ஒரு வாரத்தை போயிட்டு வரோம்னு சொல்லாம போகுது.
ஆ இல்லக்கா, அது வந்து அடியே நம்ம காலம் மாறியா இப்ப உள்ள பிள்ளையெல்லாம். இப்ப உள்ள பிள்ளையெல்லாம் தான் கண்ணாலேயே பேசிக்கிறதுகளே. சாட மாடையா கண்ணடிச்சு போயிட்டு வரோம்னு சொல்லியிருக்கோம்.
ஓஹோ, அப்படி ஒண்ணு இருக்கோ? அது சரி அது சரி, நடத்துங்கடி நடத்துங்க நடத்துங்க. உங்க காட்டுல மழை, அனுபவி ராஜா அனுபவி.
அக்கா ஒரு நிமிஷம் இந்த வந்துடுறேன்.
ஓ, வழி அனுப்ப போறீங்களோ? சரி சரி, கிளம்புங்க கிளம்புங்க.
உந்தன் காலில் மெட்டி போல் கூட நடப்பேன், உந்தன் கண்ணுக்குள் கண்ணீர் போல் காவல் இருப்பேன். மாலை சூடி தோளில் ஆடி கைத்தொட்டு மெய்த்தொட்டு உன்னில் என்னை கரைப்பேன்.
சுப்பிரமணி வாயா, இப்பத்தான் வீட்டுக்கு வரலான்னு இருந்தேன்.
ஏமா என்கிட்ட பேசுறதுக்கு ஏதாவது பாக்கி இருக்கோ?
என்னடா என்ன வந்த வரத்துல என்னமோ மாதிரி பேசுற, என்னாச்சு?
ஏமா ஒரு விசேஷத்துக்கு வந்த இடத்துல இப்படியா நடந்துக்கிறவிய? அலமேலாத்தா ஒரு வகையில நம்மளுக்கு சொந்தக்காரவங்க தானே, இப்படியா நடந்துக்கிறது? என்ன பேசணும்னே தெரியாம பேசி வச்சிருக்கிய. அது போய் ஆஸ்பத்திரியில கடந்து உசுறு போய் உசுறு பொழைச்சு வந்திருக்கு. எதுக்குமா இந்த தேவையில்லாத வேலை?
ஏலே, நான் எதுக்கு உன்னைய தேடி வந்தோம்னு கேட்காம நீ என்னென்னத்தையா பேசிக்கிட்டு இருக்கிய என்ன?
நான் கேட்டதுக்கு நீங்க முதல்ல பதில சொல்லுங்கம்மா. பொம்பளைக்கு பொம்பளை தான் எதிரிங்கிற கதையா? ஒரு விசேஷக்கார வீட்டுல ஒரு சேலை கட்டி வந்ததுக்காண்டி இப்படியா பேசுவிய? அவங்க மன உளைச்சல் தாங்க முடியாம அட்டாக்கே வந்திருக்கு. அது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? அவங்க குடும்பத்துக்கு அவங்க இல்லைன்னா எவ்வளவு பெரிய இழப்பு. அதை யாராலையும் ஈடுகட்ட முடியுமா சொல்லுங்க?
உன் பொண்டாட்டிக்கு ஏத்துக்கிட்டு அது இதுன்னு பேசிக்கிட்டு வர்ற வேலையெல்லாம் வச்சுக்கிறாதடா சுப்பிரமணி. இங்க நம்ம வீட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியுமா? லைலா என்ன நிலைமையில இருக்கான்னு உனக்கு தெரியுமா?
லைலானாலதான் மத்தவங்க நிலைமை மோசமா போய்கிட்டு இருக்கு. அவளுக்கு என்ன நிலைமை வரப்போகுது? ஆமா, நான் ரொம்ப நாளா கேட்கணும்னு இருந்தேன். மாப்பிள்ள ஒரு பொம்பளை பிள்ளைய கூட்டி கொண்டு வந்து வீட்டுல வச்சிருக்காருல்ல, யார் அந்த புள்ள முதல்ல? அது எதுக்கு இத்தனை நாளா வீட்டுல இருக்கு? அதை பத்தி ஏதாவது என்கிட்ட எடுத்து சொன்னீங்களா?
அதை தெரிஞ்சுக்கிறது தான் இப்ப உனக்கு அவசியமா போச்சு, அப்படித்தானே?
அம்மா கேட்ட கேள்விக்கு பதில சொல்லுங்க. அந்த பொண்ணு யாரு? எதுக்கு இம்பட்டு நாளா வீட்டுல இருக்கு?
ஏதோ மருமையனோட விருந்தாளி, ஏதோ கலை எழுத வந்தோம்னா வந்தா கிராமத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறோம்னு சொன்னேன். சரி, நம்ம வீடு இங்கனக்குள்ள சும்மா தானே இருக்கு, இங்கனக்குள்ள வந்து பாதுகாப்பா எழுதிட்டு போமான்னு சொன்னோம். ஏன் இதனால என்ன இருக்கு? இப்ப என்ன குறைஞ்சு போச்சு?
கதை எழுத வந்தவளுக்கு மாத்த கணக்குல என்ன வேலை? இப்ப வீட்டுக்கு வந்துமே 10-15 நாள் ஆச்சுல்ல. கதை எழுத வந்தவங்க இம்புட்டு நாளா உட்காந்துருப்பாங்க. அதுவும் அடுத்த வீட்டுல ஆம்பளை இருக்கிற வீட்டுல வந்து.
ஏலே, அவ புருஷன் இருக்கிற வீட்டுல அவங்க சொந்தக்கார புள்ளைய கூட்டி கொண்டு வந்து வச்சதுல அவளுக்கே பெருசா இது இல்ல, உனக்கு என்ன இப்ப பொத்துக்கிட்டு வந்துருச்சு? நீ பேசாம இரு. மருமை அதெல்லாம் தங்கமான மனுஷன், எந்த பொம்பளை இருந்தாலும் ஏற எடுத்து கூட பார்க்க மாட்டாரு. நீ இங்க நடக்கிற விஷயத்துக்கு வா முதல்ல. லைலாவுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியுமா?
அப்ப இங்க யார் வேணா வரலாம், யார் வேணா போகலாம், எதையும் நான் கண்டுக்கிற கூடாது, எதை பத்தியும் நான் கேட்க கூடாது, அப்படித்தானே?
நான் எங்கடா அப்படி சொன்னேன்? நீ கேக்குறதுக்கும் வைக்கிறதுக்கும் உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஆனா சம்மந்தம் இல்லாம கேக்குற.
ஏம்மா, மாப்பிள்ள இருக்கிற வீட்டுல ஒரு பொம்பளை வந்து இருக்காளேன்னு ஊருக்குள்ள 4 பேர் 4 விதமா பேசிக்கிறாங்கம்மா. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு எப்படி சகிச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க? அதுல அந்த புள்ள எப்படி இந்த வீட்டுல உட்கார்ந்துருக்கு? எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஏலே, அந்த புள்ள வந்து இருக்கிறதுதே இப்போ உனக்கு பிரச்சனையா? அதை காட்டி தலைக்கு மேல வெள்ளம் போற அளவுக்கு இங்க பெரிய பிரச்சனை ஒண்ணு ஓடிக்கிட்டு இருக்குடா. அத முதல்ல என்ன ஏதுன்னு கேட்டு சரி பண்ணணும்பா. ஐ அம்மா முடி, அம்மா, நீ அப்படியே இரு, நான் உனக்கு சடை பின்னி விடுறேன். ஐயோ வலிக்குது வலிக்குது வலிக்குதுடி, விர்ரி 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 விர்ரி, முடிய புடிச்சு இழுக்காதடி அடியே லைலா. அம்மா நீ சும்மா இருமா, நான் கொஞ்ச நேரம் இழுத்து இழுத்து விளையாண்டுக்கிறேன். ஐயோ காலையில இருந்து இந்த முடிய படுத்துற வாடு என்னால தாங்க முடியலையே, அடி விடுவண்டி.
லைலா, என்னது இது சின்ன பிள்ளை மாதிரி? அதான் அம்மா வலிக்குதுன்னு சொல்றாங்கல்ல, அப்புறம் எதுக்கு முடிய பிடிச்சிருக்கிற?
ஐ அண்ணே, அண்ணே அப்பனா நான் ஓ முடிய புடிச்சு இழுக்கட்டுமா?
என்ன பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? முதல்ல தலையில இருந்த கையெடு.
ஏலே சுப்பிரமணி, நான் இதைத்தாண்டா சொல்றதுக்கு உன் வீடு தேடி வரலான்னு வந்தேன். இவளுக்கு உண்மையாவே பைத்தியம் தாண்டா புடிச்சிருக்கு, பைத்தியம் தாண்டா புடிச்சிருக்கு.
என்னம்மா சொல்றிய?
அண்ணே வானே விளையாடுவோம், போலீஸ் வண்டி வர்றதுக்குள்ள நம்ம ரெண்டு பேரும் ஒரு ரவுண்டு டுர்ரு போயிட்டு வருவோமா?
இல்ல என்னம்மா அதெல்லாம்? என்ன சின்ன பிள்ளை மாதிரி விளையாண்டுகிட்டு இருக்க?
அவ வேணுக்கும்னு எதையும் பண்ணலடா சுப்பிரமணி, உண்மையாவே அவ புத்தி பேதலிச்சு போய் தாண்டா திரியிறா. அதுக்கு தாண்டா ஏதாவது கோடாங்கி இடாங்கிய பார்த்து மந்திரிச்சிட்டு வருவோமேன்னு கிளம்புனே.
என்னம்மா சொல்றிய? நேத்து வரைக்கும் நல்லா தானே இருந்தா?
நல்லா தாண்டா இருந்தா, நான் பெத்த மக நல்லா தான் இருந்தா. எல்லாத்துக்கும் காரணம் அந்த அலமேலும் அவ மருமகளுந்தே.
அம்மா சும்மா அவங்க தலையில தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் டென்ஷன் ஆயிடுவேனா? இது ஏதோ லூசு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கு, இதுக்கு என்னமோ நீங்க அவங்கள சொல்லிக்கிட்டு இருக்கியே.
நெசமா தாண்டா நான் பெத்த மயனே. அவளுக்கு அன்னைக்கு அவ மாமியாளுக்கு முடியலைன்னா ஒன்னும் போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன், ஒன்னு உண்டு இல்லைன்னு பண்ணி போருவோம்னு மிரட்டிட்டு போனால. அன்னைக்கு ராத்திரியே இவளுக்கு கனவுல போலீஸ் புடிச்சிட்டு போறது மாதிரி வந்திருக்கும் போல. உண்மையாவே நம்மள போலீஸ் தான் புடிச்சிட்டு போயிருவாங்களோ, நம்மளை கொண்டு போய் ஜெயிலுக்குள்ள அடைச்சு போட்டுருவாங்களோன்னு அப்படியே புத்தி மிரண்டு போய் தன்னால பித்து கொண்டவ மாதிரி திரியிறாடா. அண்ணே வானே நம்ம விளையாட போவோம், அண்ணே வானே நம்ம டுர்ரு போவோம்.
லைலா விளையாடாத லைலா, உனக்கு ஒண்ணும் இல்லைல, நீ சும்மா தானே இந்த மாதிரி நடிக்கிற.
அண்ணே போலீஸ் வண்டி வந்துரும், வானே நம்ம டுர்ரு போவோம் வானே.
என்னம்மா சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்கா?
இப்படி தாண்டா காலையில விடிஞ்சதுல இருந்து கத்திக்கிட்டு இருக்கா. என்னால பொழுதோட வச்சு சமாளிக்க முடியல. எனக்கு என்ன ரொம்ப பயமா இருக்குடா. பேசாம ஏதாவது பெரிய கோடாங்கியா பார்த்து குறி பாப்பமா?
ஆமாம்மா, ஏதோ பயந்த கோளாறு மாதிரி தான் தெரியுது. நான் டவுசர் ஐயாட்ட விசாரிச்சுட்டு வர்றேன். நாளைக்கே ஏதாவது ஒரு கோடாங்கியை பார்த்து கண்டிப்பா அதை மந்திரிச்சு உடனே.
அம்மா அண்ணன் தான் வரமாட்டேங்கிறான், நீனாவது என் கூட விளையாட வாம்மா. அம்மா வாம்மா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.